ஏங்க டப்பிங் இருக்கு வரீங்களா இல்லையாங்க?
ஓ சாப்பிட டென்ஷன் ஏதாம.
ஏங்க 5 நிமிஷம் தாங்க போவோம்.
சாப்பிட்றதானே அப்ப கடுப்பு கிளப்ப சோறு திங்கும் போது சொல்லி எங்களை கூப்பிடக்கூடாதுன்னு.
ஏங்க 5 நிமிஷம் தான் போகுன்ற நீங்கள் மட்டும் சாப்பிட்டுன்னு இருக்கீங்க. அது எவ்வளோ நேரம் ஆகும்?
5 நிமிஷம் போகணுங்கிறதுக்காண்டி சோத்தை விட்டு வரணுமா?
அநியாயம் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி தான் சாப்பிடுவீங்க?
இது யார் சாப்பிடுவா? இது யார் சாப்பிடுவா? அப்புறம்
எத்தனை வாட்டி தான் சாப்பிடுவீங்க ஒரு நாளைக்கு?
நீ இருந்தாலும் சாப்பிடுவ,
நான் ஒரு நாளைக்கு 3 வேளை தான் சாப்பிடுவேன்.
நானும் 3 வேளை தான் சாப்பிடுவேன்.
நீங்கள் 2 வேளைக்குள்ள 5 வேளை சாப்பிட்றீங்க. அதுங்க பாருங்க, இங்கே பாருங்க,
யோ யோ இந்த அவ்வளோதான். யோ யோ
இங்கே பாருங்க. என்னங்க இது அநியாயமா இருக்குது. மனுஷனா இல்லை நீங்கள் யாருங்க நீங்கள்?
மனுஷன் நீ என்ன யாரு?
ஐயோ வித்தியாசமா இருக்கிறீங்களாங்க நீங்கள்.
ஆ என்ன விசேஷமா இருக்கு? 7 கால் கை இருக்கா?
நான் இந்த மாதிரி ஆளை பார்த்தது இல்லையே இது வரைக்கும்.
எப்படி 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 இருக்கு? எப்படி இருக்கு?
என்னுடைய 30 வருஷம் சர்வீஸில் இந்த மாதிரி ஆளை பார்த்ததே கிடையாது.
எப்படியா இருக்கேன்? யோ வீடியோ எடுக்காத விட்டேன், கடுப்பா இருக்கேன்.
ஏங்க ஒரு 5 நிமிஷம் டப்பிங் வந்து பேசுங்கன்ற நீங்கள் வந்து சாப்பிட்டுன்னு இருக்கீங்க.
வீடியோ எடுக்காத, சோறு திங்க போனால் எனக்கு அதுதான் கடுப்பு.
உங்களால் அவுட்டு போகல தெரியுமா?
நீ அவுத்து போட, அவுத்து போடாம போன தேவையில்லை.
அவுட்டு போடணுங்க எபிசோடு.
அவுத்து போடணுமா?
இன்னைக்கு 7:30 மணிக்கு டெலிகாஸ்ட் கொடுக்கணும்ல.
அதுக்கு என்ன பண்ணுறது?
நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் எப்படி போவோம்?
ம்
உங்கள் பேர் சொல்லிட்டுமா? கூல் மாமா தான் லேட் பண்ணுறாருன்னு இப்போ நாளையிலேருந்து கூப்பிட வேணாம் சொல்லிடுவாங்க.
போ.
ஓகேவா? இருந்தாலும் ரொம்ப அநியாயம் பண்ணாதீங்க சரிங்களா? சும்மா எந்த டைமும் சோறு சோறுன்னு இருக்கீங்க.
டென்ஷன் அவ்வளோதான், மரியாதை சொல்லிட்டேன்.
சோறு என்னங்க எப்படியாங்க சாப்பிடுவீங்க? தவறுங்க. இந்த கூட்டை பாருங்க, என்ன கூட்டம்னு தெரியல, மனுஷன் சொல்ல மாட்டாரு.
யோ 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 இந்தாயா.
இந்த கெஜெட்டாவை பாருங்க, எந்த டைமும் துணுக்குனே இருக்கிறீங்களே, என்னதான் கதை இது?
அப்புறம் எப்போ தான் சாப்பிடுறது? எப்போ தான் சாப்பிடுறது?
அட போங்க, நீங்கள் மனுஷனா நீங்கள்?
நீ யாரு?
ஒரு வேளை டீ வாங்கி கொடுத்தா வாங்கி கொடுக்க மாட்டீங்க.
நான் ஏன் வாங்கி தரேன் உனக்கு?
சும்மா இல்லாத ஆண்டிலாம் கூட்டு வச்சு வீடியோ எடுக்கிறீங்க.
இல்லை உனக்கு யார் வாங்கி தரணும்? உனக்கு எதுக்கு வாங்கி தரணும்? எதுக்கு வாங்கி தரணும்?
ஏங்க வாங்கி தரணுங்க.
ஆ
ஒருத்தவங்க ஒர்க்கு கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டீயாச்சும் வாங்கி கொடுக்கணும்ல.
ம்
நீங்கள் எங்கே வாங்கி கொடுக்குறீங்க?
அவசியம் இல்லை, போ.
அட போங்க, ஒரு டீ வாங்கி கொடுக்க முடியல உங்களால்.
கடுப்பா இது பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காப்ல.
சும்மா இதில் வேற யூடியூப் சேனல் நடத்துகிறாரா கூல் மாமான்னு இவரு.
இது பாருங்க சார். சார் இதை சொல்லுங்க சார்.
இருக்கிற ஒரு ஆண்டி கூட ஒருத்தர் இல்லை.
நீ பாத்தியா?
ஆமாங்க, நான் பார்த்துன்னு தானே இருக்கேன்.
நீ பாத்தியா என்ன? இங்க பாரு, என்னை பற்றி தப்பாக பேசினா எனக்கு கோவம் வந்துடும் எனக்கு.
ஏங்க நீங்கள் வந்து வீடியோ போடுறதே தப்பு சரியா?
அவ்வளோதான் ராம.
நீங்கள் வந்து எத்தனை ஆண்டி நான் நிறைய வாட்டி பார்த்துட்டேன்.
ஆ
புது புதுசாக கொண்டு வரீங்க ஆண்டிங்களை. எங்கேருந்து தான் கொண்டு வரீங்க நீங்கள்?
உனக்கு என்னப்ப? உனக்கு என்னன்னு?
எனக்கு புரியல.
நான் எங்கேருந்தே கொண்டு உனக்கு என்னையா?
ஏங்க எங்களோட சிங்கிள் பசங்க என்னங்க பண்ணுறது?
எங்கேயோ போ, பாத்ரூம்ல போ, பாத்ரூம்ல போ.
எங்கே போனால் எப்படியா? நாங்கள் எங்கே பாத்ரூம் கிட்ட போனோம்?
ஆ அப்புறம்
நாங்களாம் காலகாலத்தில் கல்யாணம் பண்ணோம். நீங்கள் வேறு இது மாதிரி வீடியோ போடுறது நாங்கள் என்ன பண்ணுறது?
யோ எடுக்காதையா?
ஏங்க நீங்கள் இதை பாருங்களேன், இங்கே பாருங்க, இந்த மாதிரி சாப்பிடாதீங்க, அநியாயம் பண்ணாதீங்க.
யோ எப்ப எப்படி யோ எடுக்காதயா வீடியோவா?
ஐயோ அட போங்க, சும்மா ஒரு கப்பு சோறை 4 மணி நேரமாக சாப்பிட்டுறீங்க. தோ வரேன் தோ வரேன்னு. ஏங்க நீங்கள் வர சொல்லி 1/2 அன் ஹவர் ஆகுதுங்க. எவ்வளோ நேரங்க வெயிட் பண்ணுறது?
யோ, சோறு திங்க போய் டிஸ்டர்ப் பண்ணாதயா, டென்ஷன் பண்ணாதயா.
சரி சரி, அடிச்சுக்கு போய் தண்ணி குடி, தண்ணி குடி. ஆளையும் மண்டையும் பாரு நல்லா.
அவ்வளோதான் மரியாதை சார். சொல்லுங்க சார் நீங்க.
ஆ கூழ் மாமான்னு சூப்பராக இருக்குதுங்க.
என்ன குழு மாமா இந்த மாமா?
இதெல்லாம் மொட்டை மாமான்னு வச்சுங்க பேர், சரிங்களா?
ஏன் நீ தான் பேர்?
கூழ் மாமா வேணாம், மொட்டை மாமான்னு வச்சுங்க.
ம், நீ தான் பேர் வச்சியா?
ஆமாங்க, கூழ் மாமான்றது அசிங்கமாக இருக்குதுல்ல, பீப் போட்டுங்க, மாமான்னு வச்சுங்க.
ம், இங்கே பாரு, அவ்வளோதான்.
ஆமாம், சும்மா எப்போ பாரு ஒரு டைமிங் ஃபாலோ பண்ணுறதில்ல. எப்போ பாரு எதனா ஒரு டீ கடை நின்று வந்து இப்போ ஆண்டி கிட்ட பேசி கிடக்குது. இதெல்லாம் தேவையா?
நீ பாத்தியா?
கல்யாணம் ஆகி 3 பொட்டை பிள்ளை வச்சு நிற்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
ஏய், மூணு இல்லையா, ரெண்டு தாயா?
சொல்லுங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
ம், இந்த வயசை பண்ணாம
ஏங்க தப்புங்க இதெல்லாம். பேரன் பேத்தி எடுக்கிற வயசுங்க இதெல்லாம்.
யோ, அவ்வளோதான் மரியாதை,
அடங்கி இருக்கணுங்க.
அவ்வளோதான் மரியாதை.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சுங்க.
ஆ, முதலே முடிச்சா?
என்ன ரெக்கார்டிங் கிடச்சா எத்தனை நிமிஷம்
இப்போதான் முடிச்சா, நீ எடுக்கவே இல்லையா?
எடுத்துடுங்க.